இப்ப சந்தியா யார்கிட்ட மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன இன்னைக்கு கணக்கில்லாத மழையெல்லாம் இருக்கு, நிக்காது போல இருக்கு இந்த காலம். இத்தனை வருஷத்துல இப்படி மழை பெஞ்சு நான் பார்த்தது இல்லையே. தெருவுலையும் பூரா தண்ணி ஓடி சாடதான் செய்யுது. இனிமே இந்த தண்ணி எல்லாம் நேரா ஆத்துக்கு தான் ஓடும், மண்ணு கிண்ணுகளும் அரிச்சுக்கிட்டு. மழை பெய்ய சாடையை பார்த்து கரண்டையும் ஆஃப் பண்ணி போட்டுட்டானுவே. இந்த காலம் இனிமே கரண்ட்டு வராது. இன்னைக்கு என்ன பண்ண? மழையும் முத நின்று தீராது போல இருக்க. மழை நின்னாதானே கரண்ட்டை போட்டு விடுவானுவே. தெருவில் போய் பார்ப்போம் எப்படி இப்படி தண்ணி ஓடுது. ஆச்சரியமாவுல இருக்கு. இத்தனை வருஷத்துல நான் இப்படி பார்த்ததே இல்லையே. இப்ப சோனி கிறுக்கி, நான் யாருக்கு மெசேஜ் பண்ண என்ன உனக்கு? சும்மா ஏன் என்னைய நோண்டிக்கிட்டு இருக்கா? இல்லவே சும்மா போனை நோண்டாத. கரண்ட் வேற இல்ல பத்தியா, சார்ஜ் போச்சு நெய்யு. வேற போன் யாருக்கும் பண்ண முடியாது அவசரத்துக்கு, அதான் சொன்னேன். மழை வேற நிக்கிற மாதிரி இல்ல, பெஞ்சுக்கிட்டே இருக்கு. எத்தனை நாள் பெய்யுமோ தெரியல. கண்டிப்பா ஸ்கூல் எல்லாம் லீவ் விட்டுருவாவ. ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னா கூட உன் நம்பருக்கு யாராவது கூப்பிட்டாங்கன்னா எனக்கு சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னா கூட உனக்கு கூப்பிடுவாங்கல்ல. அதான் சார்ஜ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சி யூஸ் பண்ணு, போனை ரொம்ப யூஸ் பண்ணாத, சார்ஜை பத்திரப்படுத்துன்றதுக்காக தான் சொல்லியேன். ஆ, உனக்கு லீவுன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு ஃபோன் பண்ணுவாவ, அதை பற்றி தெரிஞ்சுக்க. எனக்கு லீவோ லீவு இல்லையா அதை நான் பார்த்துக்கிட்டேன். என் ஃபோனு நான் எப்படி வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ அதெல்லாம் சொல்லாதென்ன. உன் நல்லதுக்கு தான் சொன்னேன். கேட்டா கேட்டுக்க, கேட்கலன்னா இந்த போய் எனக்கு என்ன வந்துச்சு. நான் போய் வெளியே மழையை ரசிக்க போறேன். பாய். காகித கப்பல் கடலுல கவுந்திடுச்சா, காதலுல தோத்துட்டு எங்க சந்தியா கன்னத்தில கைய வைப்பா. சனியை எப்படி சொல்லிட்டு போகுது பெருநாய். ஓடுற பாம்ப பிடிக்கிற வயசு இது. ஐ என்ன தண்ணி, நம்ம வீட்டு முத்தமா இது? நம்ம வீட்டு முத்தத்துல இவ்வளோ தண்ணி நிக்குது. நம்ம அழகா இதுல கப்பல் விடலாம் போல இருக்கே, நல்லா ஜாலியா இருக்கே. ஆ, உள்ள போய் ஒரு நோட்டை எடுத்துட்டு வந்து பேப்பரை கிழிச்சு கிழிச்சு இதுல கப்பல் விட்டுற வேண்டியதுதான், நல்லா ஜாலியா இருக்கும். இப்ப சந்தியா, இப்ப சந்தியா, ஒரு நோட்டை எடுத்துட்டு வாயா. ஏதாவது நீ இந்த இது மேக்ஸ் எல்லாம் போட்டு போட்டு பார்த்துட்டு ரஃப் நோட்டுக்கு வச்சிருப்பல்ல, அந்த நோட்டை எடுத்துட்டு வா. எழுதுற நோட்டை எடுத்துட்டு வந்துடாத. ஆ, எனக்கு வேற வேலை இல்லை பேரு, இவளுக்கு நான் வேலைக்காரி. இவ கேட்ட உடனே எடுத்து கொண்டு போய் கொடுத்துடணும். என்ன இவா சத்தமே தர மாட்டேங்கா. சரி போய் நம்மளே எடுத்துட்டு வந்துருவோம். ஏ எப்போ கணக்கில்லாத மழையா தான் இருக்கு. ஆ அச்சே வாங்க வாங்க. லட்சுமி, என் கோழியெல்லாம் தண்ணிக்குள்ள அடக்கு லட்சுமி. அச்சே கோழிக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, அது எங்கனாலும் ஏறி உட்கார்ந்துக்கிடும். நீங்க வாங்க வீட்டுக்குள்ள முத.
இப்படிதான் லட்சுமி சொல்லிக்கிட்டே இருக்காவ. வல்லாதலையாதான் ஆளை பிடிச்சு கொண்டு வந்திருக்கு. வரையே முண்டையான் கோழியெல்லாம் தண்ணிக்குள்ள கிடக்கு மழைக்குள்ள கிடக்குன்னு வரையே முண்டைனிட்டு நான் தான் வந்தே ஆகணும்னு சொல்லி கையை பிடிச்சி போட்டு இழுத்து கூட்டு வந்திருக்கேன்.
ஐயே
எப்படி லட்சுமி எனக்கு அப்படியே அந்த கோழி வலையெல்லாம் போட்டுட்டு வர மனசு வரும்? பாவமா இருக்கு, அவ்வளவும் குளிர்ல ஒண்டிக்கிட்டு கிடக்கு.
சரியாச்சே, வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இங்க வெளியில நின்னாலும் உங்களுக்கு அடுத்து குளிர் நடுங்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க, உங்களுக்கே நிற்க முடியல. வாங்க சீக்கிரம் உள்ள உள்ள தலையை தூத்திட்டு வந்து உட்காருங்க.
ஆமா, மழை வேற ரொம்ப பெஞ்சுக்கிட்டு இருக்கு. மேல இதுல மேல மேல இதுலயே நின்னுகிட்டு இருந்தா இன்னும் ஈரமாயிரம் துணியெல்லாம். வாங்க சீக்கிரம் உள்ள.
கோழி ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம அப்புறம் பார்த்துக்கிடலாம், அதுக்குன்னு உயிர் போனா உங்களுக்கு வருமா? வாங்க நீங்க. வயசான காலத்துல இப்படி ஒத்தையில கடந்துக்கிட்டு நீங்க படிய கஷ்டம். வாங்க நீங்க. காகித கப்பல் கடலினின் மேலே மிதப்பது போல நீயும் மிதந்து ஓடு ஓடு. அப்படியே நேர ஆத்துக்கு ஓடிரு. அடுத்த கப்பல் செய்வோம். பார்த்து வாங்க ஆச்சே, வலிக்கிறாம. ஏ கத்தி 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 உன் கண்ணு ரெண்டும் கத்தி, நேரங்காலம் பார்க்காம வருதே என்ன சுத்தி. ஏ கத்தி கப்பல் ரெடி. என்ன சோனியா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எம்மா கப்பல் விட்டுக்கிட்டு இருக்கேம்மா. எல்லாம் இந்த மழையில நனைஞ்சு காய்ச்ச கீச்ச வந்து தொலைஞ்சிடலாம், உள்ள போய் தொலை. உன்னை இப்போ இருந்து கப்பல் விட சொன்னவள கப்பலு. ஏம்மா அவ்வளோலாம் ஒன்றும் நனையில, சும்மா அங்கே படியில தான் உட்கார்ந்துருக்கேன். எந்திரிச்சு உள்ள போட்டு சொல்லிட்டேன், தோலை உரிச்சு போடுவேன்.
எம்மா சோனி உள்ள போம்மா, மழை ரொம்ப பெய்யுதுமா.
உனக்கு கப்பலுடைய வயசாலா? எம்மா அப்ப வேற எப்பதான் கப்பல் உடையது? தோலை உரிச்சு போடுவேன், ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு உள்ள போலாம். அங்க உள்ள ஒருத்தி உட்கார்ந்து போன் பேசிக்கிட்டு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பா. அவளெல்லாம் யாரும் திட்ட மாட்டாவ. நம்ம அங்க உட்கார்ந்து சும்மா கப்பல் விட்டுக்கிட்டு இருக்கோம், நம்மளை வந்து திட்டிய. அவ்வளோ வெளில வந்து சாவுங்க போங்க. எல்லாம் நோட்டை அப்படியே தண்ணியில போட்டுட்டு போறியே என்ன? நோட்டு வேண்டாமா? அது எல்லாம் முழுசா எழுதி முடிச்ச நோட்டு தான், வேஸ்ட் நோட்டு தான். படிக்க பிள்ளைக்கு தானே நோட்டு புக்கோட அருமை தெரியும், உனக்கெல்லாம் தெரியவா போகுது?
வீடு லட்சுமி சின்ன பிள்ளை தானே.
அச்சே இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க அச்சே, திமிரு பிடிச்ச உழுவ. வாங்க நீங்க உள்ள. எம்மா நீ இவ்வளவு நேரம் அப்பாவை தானே தேடிக்கிட்டு இருந்தா, அந்த அப்பா வராவு பேரு.
சப்பப்பா வீடு வந்து சேர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிப்போச்சு. சரசு இந்தா பைய இப்படி இதுல நீ கேட்டது எல்லாம் இருக்கு.
ஆ கொண்டாங்கங்க.
சரசு நீ இங்க வந்து வாங்கு, நான் அங்க வந்தேன்னா எல்லா இடமும் ஈரமாகும்.
ஐயா ஏன் இப்படி நினைச்சுக்கிட்டு வந்தா? ஒரு இடம் நின்று ஒதுங்கி வர வேண்டியது தானே, பார்த்து பொறுமையா.
எவ்வளவு நேரம் ஒதுங்கி வந்தாலும் வீடு வந்து சேரணும்னா வந்துதான் ஆகணும். எல்லா இடமும் குளங்களெல்லாம் உடஞ்சி ஓடுது தண்ணி. ரோடு முழுக்க ஆறாதான் இருக்கு. வண்டியோட நான் வந்து சேரதுக்கு படாத பாடு பட்டுட்டேன். இல்லைன்னா அந்த சைலன்சருக்குள்ளெல்லாம் தண்ணி போச்சுன்னா வண்டி ஒண்ணுக்காவாம போயிடும். எப்படியோ நல்ல போட்டுன்னு வீடு வந்து சேர்ந்துட்டேன். இன்னும் அங்க நின்றுட்டு இருந்தேன்னா வேலைக்காக இருக்காது.
ஏங்க அவ்வளோ இடமும் தண்ணியா?
ஆமா சரசு, நல்ல தண்ணி வித்துக்க. மழை கணக்கில்லாம பெய்யுதுல்ல, ஒரு நேரம் நிக்காம.
ஐயா இதுல நின்று பேசிக்கிட்டே நிற்காத, எங்கே நேரம் தண்ணி சொட்டு போட்டுக்கிட்டே இருக்கு பாரு. வேற இந்த இடமா ஈரமாவும் உனக்கும் சளி பிடிச்சிக்கிடும். சீக்கிரம் போய் துணியை மாத்து ஓடு.
ஆ சரிம்மா.
ஏலா சரசு.
ஆ சொல்லுங்க தே.
அவ்வளோ இருக்கும் ஒரு டம்ளர் காப்பி போடு போய், நேராவதுல்ல.
ஆ சரி தே, இந்த பாட்டு கொண்டு வரேன்.
மழைக்கு சூடாக காப்பி போட்டு பச்சி கிச்சி போட்டு திங்கணும். இவ எங்கே பச்சி போட்டு தருவா? ஒரு டம்ளர் காப்பியாவது தாராளான்னு பார்ப்போம்.
ஆமா, இவளுக்கு இங்க ஒண்ணும் தராம தானே பட்னியா போட்டிருக்கு.
மருமகளுக்குன்னா பேச வந்துருவாரு.
என் தாய் கிழவி, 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 என் முக்கா துட்டு கப்ப கலங்கே, என் அப்பனை பெத்த ஆத்தா கிழவி, ஏ அது அத்து விட்ட மொத்த கிறுக்கே, அத்தனையும் கொஞ்சம் நிறுத்து.
ஐயா ஏன் ஐயா என்னைய இப்படி திட்டிக்கிட்டு இருக்கா? அப்படி என்ன செஞ்ச உன்னைய?
என் முன்னிமா why this kurma, மெல்ல நடமா, நான் தான் உன் பேரேம்மா. ஏய் தாய் கிழவி, உன்னைய நான் திட்டல கிழவி. உன்கிட்ட செல்லமா பாட்டு பாடி உன் பேரை நான் விளையாடுறேன்.
அப்படி ஐயா பேராண்டி, நான் கூட இவ்வளோ நேரமா என்னைய வஞ்சிக்கிட்டு இருக்கியோன்னு நினைச்சிட்டேன்.
அச்சே, இவன்கிட்ட ஏமாந்துறாதீங்க. இவ்வளவு நேரம் எங்க போனாலும் அம்மையும் அப்பாவும் சேர்ந்து அடிப்பவன்னு உங்ககிட்ட ஐஸ் வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கான். நம்மளுடைய ராஜதந்திர அத்தனத்தையும் இந்த சோடா புட்டி கண்டுபிடிச்சிருக்கியாளே.
என் பேராண்டிலாம் அப்படி கிடையாது, என் மேலே அவனுக்கு ரொம்ப பாசம்.
ஆமா பாட்டி, என் பாசங்க யாருக்கும் புரிய மாட்டேங்குது, உனக்கு மட்டும் புரிஞ்சிருக்க பத்தியா? இதை நினைச்சு நான் மனசை ஆறுதல் படுத்திக்கிடுறேன். ஆனா உண்மையாச்சே, ஒரு நாள் இந்த பூமாரி மூக்குல பளிர் பளிர்னு நான் குத்தி மூக்க உடைச்சி ரத்த கலரி ஆக்கல, என் பேர் சதீஷ் இல்ல, போல பெருச்சாளி.
ஐயா நீ வாயா, கோவப்படாத, நீ வா ஆச்சுக்கிட்ட வா. ஐயா இவ்வளோ நேரம் எங்கேயா போனா? மழை வேற அப்படி அடிச்சு கொளுத்திக்கிட்டு நடந்தது, நீ எங்க மழையிலேயே போய் நினைச்சிட்டு வாரா?
அச்சே, மழையில நனைஞ்சதுதான், ஆனா நல்லா ஜாலியா இருந்து பாத்துக்க. ஆத்துக்கெல்லாம் போனேன், மழை தண்ணி சூப்பரா ஓடுது, சூப்பரா இருந்து தெரியுமா? வரிய கிழவி உன்னையும் கூட்டு போறேன் ஆத்துக்கு. ஆச்சே, அவளை நம்பி போயிடாதீங்க, ஆத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டு வந்துருவான். குமாரி, நீ என் ரூட்ல ரொம்ப கிராஸ் பண்ற. மூஞ்ச பாரு, மூஞ்ச உட்காரு. இப்ப வருவாங்க அம்மையும் அப்பையும், அவங்க கிட்ட நீ இந்த மூஞ்சியெல்லாம் அங்க கொண்டு போய் கட்டு, என்கிட்ட கட்டாத. இல்ல சதீஷ், இவ்வளவு நேரம் எங்கல போனா? எம்மா, நான் எங்கேயும் போலம்மா, இங்கதான் கோயில்ல இருந்தேன்.
கோயில்ல இருந்தியா? அப்பயே பூமாரி வந்து பார்த்தால நீ கோயில்லலாம் இல்லைன்னு சொன்னாலே.
எம்மா, அவளுக்கு நல்ல நாளிலே கண்ணு தெரியாது. இந்த மழைக்குள்ள எங்கம்மா அந்த சோடா புட்டியை போட்டுட்டு அவளுக்கு கண்ணு தெரிஞ்சிருக்கும்? நாங்க பயல்களோட கோயில்ல தாம்மா இருந்தேன்.
மழையில எங்கேயும் ஆட்டம் போட போலையாக்கா நீ?
நான் போலையம்மா. உங்ககிட்ட யாரு சொன்னா நான் மழையில ஆட்டம் போட்டேன்னு? பாரு, என் துணியெல்லாம் காஞ்சிருக்கு, காஞ்சி தானே இருக்கு. எம்மா, இவனை நீ நம்பாத. இவன் இவ்வளவு நேரம் நல்லா ஆட்டம் போட்டுட்டு ஆத்துக்கெல்லாம் போய் சுத்திட்டு இவ இப்ப லாஸ்டா வேணா கோயில்ல இருந்து சட்டையெல்லாம் நல்லா உதறி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வருவானா இருக்கும். இவனை நீ நம்பே நம்பாத.
இல்ல பூமாரி, பொட்ட பிள்ளை பொட்ட பிள்ளை மாதிரி இருக்க மாட்டியா வாய வச்சுக்கிட்டு? சும்மா என் பேரனை குறை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கியா உங்க அம்மா கிட்ட?
ராமு, நீ முத சும்மா இரு, சின்ன பிள்ளை விஷயத்துல நீ தலையிடாத.
எங்க வேற வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருக்க சொல்றியா உங்களை மாதிரி?
பூமாரி சொல்லியது நெசந்தான். அவன் ஆட்டம் போட்டுட்டு தான் வந்திருக்கான். உன்கிட்டே சொன்னான் வாரியா ஆத்துக்கு போகணும். இப்போ அவன் மாத்தி பேசியானா நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வாரியோ? அவன் அவன் அம்மா காரி நாளைக்கு தவுறு தவுத்தாதான் அவன் திருந்துவான். உன்னை மாதிரி இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சு அவன் நாளைக்கு கழுதையா தான் ஆவான்.
இல்ல ஆத்துக்கா போனா நீ? அங்கங்க பாலை உடைஞ்சு தண்ணி வந்துகிட்டு கிடக்குங்கவ, வேற நீ அங்க போய் நின்னுகிட்டு இருந்தா என்ன ஆறுறது? நானும் இந்த பையன் இங்கதான் ரோட்ல அங்கன அங்கன நிப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஆத்துக்கு போயிருக்க என்ன ஆத்துக்கு? வா, அப்பா அங்க உள்ளதா இருக்காவ, அந்த அப்பாட்ட நீ பேசு வா. எம்மா எம்மா எம்மா, அப்பாட்ட மட்டும் சொல்லாதம்மா, அப்பாட்ட கூட்டிட்டு போகாதம்மா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ வா. எம்மா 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 ப்ளீஸ் போனா தெரியாம போயிட்டமா, இனிமே போக மாட்டோமா. எம்மா எம்மா ப்ளீஸ் மா, அப்பாட்ட மட்டும் சொல்லாதம்மா, அப்பா அடிச்சு விடுவோமா. இன்னைக்கு நீ வா, உன்னைய மலையில ஃபுல்லா நிக்க வச்சு மரத்துல கட்டி வச்சு தோலை உரிக்க சொல்லியே வா. எம்மா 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 வேண்டாம்மா ப்ளீஸ்மா.
எங்க?
சொல்லுவோம்மா.
எங்க நிறைய பிரியாணி மீதி இருக்குங்க. லட்சுமி அக்கா சரசக்கான்னு யாரும் சாப்பிடல, அந்த பிள்ளைகளும் ஒன்றும் சாப்பிடல. சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடட்டுமாங்க? நிறைய சாப்பாடு மீதி கிடக்கு.
வெளியே என்ன மழை பெய்யுது, நீ இந்த மழைக்குள்ள கொண்டு போய் பிரியாணியை கொடுக்க போறீங்க? அதெல்லாம் கொடுக்காண்டா ஒன்றும், மழை நின்ன அப்புறம் கொடுத்துக்கிடலாம், நீ சும்மா இரு.
பாண்டி, இந்த மழைக்கு சூடாக காஃபியும் பஜ்ஜியும் சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு தெரியுமா மேன்?
உனக்கு இன்னுமா வயிற்றுல இடம் இருக்கு? அதான் பிரியாணி அவ்வளோ சாப்பிட்டியே, இன்னும் உனக்கு பஜ்ஜியும் காஃபியும் வேற வேணுமாக்கும்?
இந்த மனுஷன் ஒன்றும் பண்ண விட மாட்டாரு நம்மளை. இங்கே உட்கார்ந்துக்கிட்டு வேற இது மூஞ்ச பார்த்துக்கிட்டு எவ்வளோ நேரம் இருக்குது. அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலான்னு பார்த்தேன்.
என்ன பாண்டி, உன் ஒய்ஃப் என்ன சொல்றாங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்ல, என் காதுல ஏதோ வேணும்னு கேட்ட மாதிரி இருந்தது.
என்னெல்லாம் வேணும் பாண்டி? அண்ணியாண்டி அவன் ஒன்றும் கேட்கல, நான் தான் கேட்டேன். உனக்கா என்ன வேணும்? மழை வெளியே சோறுன்னு பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால எனக்கு சூடாக ஒரு டம்ளர் காஃபியும் பஜ்ஜியும் வேணும். இப்போதானே பிரியாணி இது கட்டு கட்டின்னு கட்டிச்சு, இன்னும் இது வயிற்றுல இடம் இருக்குதாக்கும். இப்போ பச்சைக்கு வாழைக்காக்கு நான் எங்கே போகிறது?
உமா, பச்சை மாவு இருக்கா?
ம், பச்சை மாவுலாம் இருக்கு, வாழைக்காக்கு எங்கே போகிறது?
அதான் வீட்டுல உருளைக்கிழங்கு கிடக்கும்ல, உருளைக்கிழங்கு வச்சு பச்சி போடு, சூடா காப்பி போட்டு கொண்டு வந்து கொடு.
எங்க அது இப்போதாங்க பிரியாணி 2-3 தட்டு உழுங்கிச்சு, இன்னும் அது வயிற்றுல எங்கே இடம் இருக்குன்னு தெரியல எனக்கு. இப்போ உடனே காப்பி கேக்கு.
இங்க பாரு உமா, வந்தவங்கள கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா சாப்பாடு தானே கேட்காவ குடு. அதான் அந்த புள்ள கூச்சப்படாம கேக்குத செய்யி.
செய்யறது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கேப் வேண்டாமாக்கும், அதான் கேட்கேன்.
போ போ, எனக்கும் மழைக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, போய் செஞ்சு எடுத்துட்டு வா போ, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம், ஏற்கனவே இந்த மழைக்குள்ளே கரண்டும் இல்லை ஒன்றும் இல்லை, எப்போ வெளில வருமோன்னு அவ்வளோ உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருப்பாவ. இங்கே என்னென்னா உங்களுக்கு இப்போ மழைக்கு சூடாக காப்பியும் பஜ்ஜியும் கேட்குது என்ன?
போ போ, நின்று இங்கே நின்று பேசிக்கிட்டு நேரத்தை வீண் பண்ணாத, சீக்கிரம் போய் செஞ்சு எடுத்துட்டு வா.
யோ தொப்பி மண்டை, இங்கே கரண்ட் வேற போய் தொலைஞ்சிருச்சு. அடுப்பங்கரைக்கு போனேன்னா கருங்கூன்னு இருட்டாக கிடக்கும், என்ன ஏது சட்டி எதுன்னு கூட தெரியாது. கடுப்பேத்தாதையா, சும்மா இரும். நான் மாவுள்ள வாழைக்காலன்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடியேன், சும்மா இரும் ஐயா. வேணும்னா இன்னும் 2 தட்டு பிரியாணி எடுத்தாரேன், திங்க சொல்லுங்க.
சரி இரு, அப்ப சமாளிக்க. அது வந்துமா தங்கச்சி, வீட்டுல பச்சை மாவு இல்லையா பத்துக்க, பச்சை போட்டு தரலான்னு பார்த்தா கடலை மாவுலையாவது போடுனேன், கடலை மாவும் இல்லைங்கா. வெளியே வேற மழையா பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இல்லைனாலும் நான் கடையில போய் வாங்கிட்டு வந்துருவேன். வாழைக்காவும் இல்லையா, சரி உருளைக்கிழங்குலையாவது போட சொல்லலான்னு பார்த்தேன், ஒன்னுத்துக்கும் வழி இல்லாம இருக்கு பத்துக்க.
சரிண்ணே, சரி பரவாயில்ல விடுங்க. சரி அப்போ காப்பி மட்டும் போட்டு தாங்க அண்ணியாண்டி. காப்பி தானே, இந்த இரு போட்டு தரேன். இரு, நீ வீட்டுக்கு வரும்போது என்ன அள்ளி போட்டு தந்தா? உப்பு தானே போட்டு தந்தா? இரு, உனக்கும் உப்பு அள்ளி போட்டு காப்பி தரேன்.